வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது நீட் தேர்வில் வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள அணு அமைப்பு அப்படிங்கிற அலகிலிருந்து இரண்டாவது பகுதி தான் பார்த்துருக்கோம். ஏற்கனவே முதல் பகுதி வீடியோ இருக்குது. அந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா அணு எண் அப்படின்னா என்னென்னு பார்த்துருப்போம். இந்த இரண்டாவது பகுதியில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஐசோடோப், ஐசோபார், அதுக்கப்புறம் வந்து ஐசோடோப், ஐசோபார் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ ஐசோடோப் அப்படின்னா என்ன? ஐசோடோப் இந்த 9th 10th படிச்சிருப்பீங்க. ஐசோடோப் அப்படின்னா என்னென்னு படிச்சிருப்பீங்க. ஒரு தனிமத்தோட அணுக்கள், அதாவது நீங்கள் கரெக்டாக நம்ம இதை டிஃபைன் பண்ணணும், வரையறுக்கணும் அப்படின்னாக்க ஒத்த அணு எண்ணும் வேறுபட்ட நிறை எண்ணும் உடைய, வேறுபட்ட நிறை எண்ணும் உடைய ஒரு தனிமத்தோட நிறை எண்ணும் உடைய அணுக்களுக்கு தான் பேர் என்ன? அணுக்கள். என்னது? ஐசோடோப் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹைட்ரஜனை எடுத்துக்குவோம். நீங்கள் இந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிற ஐசோடோப், ஹைட்ரஜன் அப்படிங்கிற தனிமத்தை எடுத்துக்கிருக்கோம். இந்த ஹைட்ரஜனை பார்த்தீங்கன்னாக்கா இதோட சிம்பிள் என்னது? ஹெச். இது எப்படி எழுதுவாங்க? 1H1 அப்படின்னு எழுதுவாங்க. இந்த ஹைட்ரஜனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஐசோடோப் இருக்கும். 1H1, 1H2, 1H3 அப்படி 3 ஐசோடோப் இருக்கும். இந்த 1H1 இதில் பாருங்கள், உங்களுக்கு ஒத்த அணு எண் வேறுபட்ட நிறை எண். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு எலமெண்ட்டை எடுத்துக்கிட்டோம்னா இப்போ எக்ஸ் அப்படின்னு ஒரு எலமெண்ட் எடுத்திருக்கோம். இந்த எலமெண்ட்டோட கீழே வந்து இசட்னும் மேலே வந்து ஏன்னு இண்டிகேட் பண்ணுவோம். இசட் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வீட்டில் சொன்னதான் அணு எண்ணு. ஏ அப்படிங்கிறது என்ன? நிறை எண்ணு, நிறை எண். இது வந்து அணு எண். இப்போ இந்த ஹைட்ரஜனில் பாருங்கள், இங்கேயும் 1 1 1. அப்போ அணு எண் என்னது? அணு எண் அப்படிங்கிறது இசட்ங்கிறது என்ன? 1 1 1. அதே நேரத்தில் நீங்கள் நிறையன் ஏ அப்படிங்கிற நிறையன் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு 1 2 இங்கே 3. அப்போ அணு எண் எப்படி இருக்குது? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அணு எண், ஒரே மாதிரியான அணு எண் இருக்குது. ஆனால் நிறையன் எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறையன் எப்படி இருக்குது? டிஃபராக இருக்குது. ஸோ ஒரே அணு எண்ணும் வேறுபட்ட நிறையெண்ணுடைய தனிமம் தான் என்ன பண்ணும்? இது வந்து ஹைட்ரஜன் ஐசோடோப். இந்த ஐசோடோப் பேர் புரோட்டியம், புரோட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 1H2 அப்படிங்கிற இந்த ஐசோடோப் பேர் வந்து டிரிட்டியம், டியூட்ரியம், டியூட்ரியம். இது பார்த்தீங்கன்னாக்க டிரிட்டியம், 1H3ங்கிறது டிரிட்டியம். இந்த டிரிட்டியம் அப்படிங்கிறது எப்படி எழுதுவாங்கன்னா 1Tன்னு கூட எழுதுவாங்க, 1T3. டியூட்ரியத்தை வந்து எப்படி எழுதுவாங்கன்னா 1D2 இப்படியும் எழுதுவாங்க. அப்போ இது மூணு என்னது? ஹைட்ரஜனோட ஐசோடோப்புகள். இப்போ அடுத்து நம்ம என்ன ஐசோடோப் பார்க்கலாம் அப்படின்னாக்கா கார்பனோட ஐசோடோப். நிறைய ஐசோடோப் இருக்குது நமக்கு இருக்கிற இந்த தனிமத்தில். இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். கார்பன் எடுத்துக்குவோம். கார்பன், இந்த கார்பன் பார்த்தீங்கன்னா இதோட சிம்பிள் என்ன? சி. இந்த கார்பனில் பாருங்கள், 6 கார்பன் 12, 6 கார்பன் 13, 6 கார்பன் 14 அப்படிங்கிற 3 ஐசோடோப் இருக்குது. இதில் அட்டாமிக் நம்பர், அதாவது அணு எண் என்னது? இதுலேயும் 6, இதுலேயும் 6, இதுலேயும் 6. நிறையன் அப்படிங்கிறது என்ன? இதில் வந்து 12, இதில் 13, இதில் 14. அப்போ இது என்னது? கார்பனுடைய ஐசோடோப். இந்த ஐசோடோப்பில் வேறு என்ன நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, இந்த ஐசோடோப்பை பொறுத்த மட்டும் இப்போ நீங்கள் இந்த கார்பனை எடுத்துக்கோ, நம்ம ஒரு கார்பனை எடுத்து ஆக்சிஜன் கூட எரித்தல் வினைக்கு உட்படுத்தணும் அப்படின்னாக்க நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க கார்பன் டை ஆக்சைடு கிடைக்கும். நீங்கள் கார்பன் 12 எடுத்து ஆக்சிஜன் கூட ரியாக்ட் பண்ணிங்கனாக்க அதே கார்பன் டை ஆக்சைடு, ஆனால் கார்பன் 12 இருக்கும். அதே கார்பன் 13 எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆக்சிஜன் கூட ரியாக்ட் பண்ண வச்சிங்கனாக்க அங்கேயும் என்ன தான் கிடைக்கும்? கார்பன் டை ஆக்சைடு தான். கார்பன் 14 எடுத்துகிட்டு நீங்கள் ஆக்சிஜன் கூட ரியாக்ட் பண்ண வச்சுக்கிட்டாலும் அங்கேயும் என்ன தான் கிடைக்கும்? கார்பன் டை ஆக்சைடு தான். அப்போ நீங்கள் இந்த ஐசோடோப் வந்து ஒரே மாதிரியான வேதியியல் பண்புடையது. வேதியியல் பண்புடையது. ஏன் இது ஒரே மாதிரியான வேதியியல் பண்புடையதாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்க, ஒரு தனிமத்தோட ஒரு எலமெண்ட், ஒரு தனிமத்தோட வேதியியல் பண்பு அப்படிங்கிறது, இல்லைன்னா ஒரு அணுவோட வேதி பண்பு அப்படிங்கிற இந்த பண்பு வந்து எதை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னாக்க, எலக்ட்ரானோட அமைப்பை பொறுத்து தான், எலக்ட்ரானோட அமைப்பு பொறுத்து தான் ஒரு தனிமத்தோட வேதி பண்பு நிர்ணயிக்கப்படுகிறது. நீங்கள் கார்பன் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க இந்த கார்பன் எல்லாத்துலேயும் அது 6 எலக்ட்ரான் தான் இருக்கும். அப்போ எலக்ட்ரான் வந்து என்னது மாற ஐசோடோப்பில் வந்து நீங்கள் பாருங்கள், ஒத்த அணு எண்ணு சொல்லிட்டோம். ஒத்த அணு எண், அணு எண் அப்படிங்கிறது என்ன? ஒத்த அணு எண் அப்படிங்கிறது அணுவில் உள்ள நம்பர் ஆஃப் புரோட்டான்னு சொல்லலாம். அணுன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன அர்த்தம்? அது அயனி கிடையாது. அப்போ இது it is equal to எலக்ட்ரானுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ எலக்ட்ரான்லாம் என்ன எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கிறதுனால அதோட வேதி பண்பும் எப்படி இருக்கும்? ஒரே மாதிரியாக இருக்கும். இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஐசோடோப்போட வேதியியல் பண்பு அப்படிங்கிறது எப்போதுமே என்ன ஆகாது? மாறவே மாறாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது ஐசோபார்.
அப்படியே அதுக்கு வந்து ஆப்போசிட் ஐசோபார் அப்படிங்கிறது என்னென்னா ஒத்த நிறை எண்ணும், ஒத்த நிறை எண்ணும் வேறுபட்ட அணு எண்ணும் உடையது, வேறுபட்ட அணு எண்ணும் உடைய தனிமத்தின் அணுக்கள் என்னது? ஐசோபார். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்காட்டாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்க ஆர்கான், பொட்டாசியம், கால்சியம். நீங்கள் ஆர்கான் எடுத்துக்கிட்டாக்க 18 இருக்கும், 40, பொட்டாசியத்துக்கு 19, 40, கால்சியத்துக்கு 20, 40. அப்போ இங்கே அணு எண் அப்படிங்கிறது என்ன? 18, 19, 20. நிறையெண் ஏ அப்படிங்கிறது என்ன? 40, 40, 40. அப்போ நிறையெண் என்னதுங்க? நிறையெண் வந்து மாறவே இல்லை, ஒரே மாதிரியாக இருக்குது. ஆனால் அணு எண் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்குது. அப்போ அணு எண் வித்தியாசமாக இருந்துச்சுன்னா என்னது? தனிமமே மாறும். ஆமாம், அணு எண் அப்படிங்கிறதுனா அதில் உள்ள புரோட்டான்களோட எண்ணிக்கை தான். அணு எண் அப்படிங்கிறது என்ன? புரோட்டான்களோட எண்ணிக்கை. புரோட்டான்களோட எண்ணிக்கை மாறும்போது தனிமம் மாறும். இங்கே பாருங்கள், இது வந்து ஆர்கான், இது பொட்டாசியம், இது கால்சியம். அப்போ இது வந்து மந்தவாயு ஆர்கான், பொட்டாசியம் வந்து ஒரு கார உலோகம், கால்சியம் வந்து காரமண் உலோகம். அப்போ இதோட வேதியியல் பண்பும் என்ன பண்ணும்? வேறுபடும். வேதியியல் பண்பும் வேறுபடுகிறது. எது? ஐசோபார்.